பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்களுடைய கோமாளித்தனத்தை பார்த்த பிறகு திமுக ஆட்சி அகற்ற வரை நான் காலிலே செருப்பு போட மாட்டேன் என்பதிலே உறுதியாக இருந்தால் நீங்கள் காலமெல்லாம் செருப்பு போட முடியாத. எதற்கப்பா அண்ணாமலை இப்படி சிரிப்பு அரசியல்வாதியாக நடந்து கொள்கிறார்? அடிமுட்டால் கூட இப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு அரசியலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சாட்டையை எடுத்துவிட்டு உடனடியாக ஒரு அடி அடிக்கிறீர்கள், ஒரு அடி முதுகிலே பிடிக்கிறது. உன்னை போல பைத்தியக்காரன் உலகத்தில் உண்டா? உன்னை போல பைத்தியம் எவனாவது நாட்டில் உண்டா? பாலியல் கொடுமை பொள்ளாச்சி நடைபெற்று விட்டது, அதற்காக நான் சவுக்கிலே அடித்துக் கொள்கிறேன் என்று சவுக்கிலே நீ அடித்துக் கொண்டிருந்தால் உன்னை பாராட்டி இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். இதோ 2 நாட்களாக தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்களுடைய கோமாளித்தனத்தை பார்த்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற அரசியல்வாதிகளை வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். லண்டனுக்கு சென்றிருக்கிறார். லண்டனிலே சென்று படித்துவிட்டு வருவார். படித்துவிட்டு வந்த பிறகு அவர் அறிவாளியாக இருப்பார். அரசியல் தெளிவு கிடைத்திருக்கும். அரசியல் தெளிவு கிடைத்த பிறகு இனிமேல் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பு ஏற்படும் என்று பல பேர் எண்ணிக்கொண்டிருந்த பொழுது, இப்பொழுது நம்மளுடைய அண்ணாமலை அவர்களுடைய செயல்களை பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் என்ன ஞாபகத்திற்கு வருகிறது என்றால், ஒரு காலத்திலே பார்த்தீர்களானால் திரைப்படத்துறையிலே சினிமாவில் சொல்லுவார்கள், போலீஸாக வடிவேல் நடிக்கிற பொழுது அவரை பார்த்து அர்ஜுன் சொல்லுவார், நான் போலீஸ் என்று வடிவேல் சொன்னார். நீ போலீஸா என்று சிரித்துவிட்டு சொல்லுவார், நீ சிரிப்பு போலீஸ் என்று சொல்வார். அதே போல இப்பொழுது அண்ணாமலையை பார்த்தால் அரசியல்வாதி என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தாலும் நமக்கெல்லாம் என்ன தோன்றுகிறது என்றால், அவர் சிரிப்பு அரசியல்வாதியாக இப்பொழுது அவருடைய செய்கையெல்லாம் இருந்திருக்கிறது. நேற்று பத்திரிகை நிருபர்களை சந்தித்தார். பத்திரிகை நிருபர்களை சந்தித்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றுகிற வரை என் காலிலே நான் இனிமேல் செருப்பு போட மாட்டேன் என்று நம்மளுடைய என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ஒரு சபதத்தில் சரியாக முடிவெடுத்திருப்பீர்களானால், அந்த சபதத்தில் நீங்கள் சரியாக இருப்பீர்களானால், காலிலே திமுக ஆட்சி அகற்ற வரை நான் காலிலே செருப்பு போட மாட்டேன் என்பதிலே உறுதியாக இருந்தால், நீங்கள் காலமெல்லாம் செருப்பு போட முடியாத ஒரு நிலை வந்துவிட்டது என்பதற்காக உங்களுக்கு நாங்கள் வருத்தப்படுகிறோம். ஏனென்று கேட்டால், இந்த ஆட்சியின் மீது அவர்களுக்கு அப்படி என்ன கோபம், இந்த ஆட்சியின் மீது அவர்களுக்கு என்ன அப்படி பொறாமை, இந்த ஆட்சியின் மீது அவர்களுக்கு என்ன இவ்வளவு வைத்தறிச்சல் என்று கேட்டால் அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. ஏனென்று கேட்டால், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே இதோவார் தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் முன்னேறி கொண்டு வருகிறது. கல்வித்துறையாக இருந்தாலும், தொழில்துறையாக இருந்தாலும், விவசாயத்துறையாக இருந்தாலும் எல்லா துறைகளும் தமிழ்நாடு முன்னேறி கொண்டு வந்திருக்கிற காரணத்தால் இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது ஒரு கலவர பூமியாக்க வேண்டும் என்று அவர்களெல்லாம் கனவு கொண்டு நடவடிக்கையை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணத்தில் இருக்கிறார்கள். இன்னொரு செய்தியே எனக்கு வருகிறது. எதற்கப்பா bjp யில் இருக்கிற சில தோழர்களை எல்லாம் பார்த்து எதற்கப்பா அண்ணாமலை இப்படி சிரிப்பு அரசியல்வாதியாக நடந்து கொள்கிறார் என்று கேட்கிற பொழுது அவர்களே சொல்கிறார்கள், அண்ணா இப்பொழுது மோடியும் அமித்ஷாவும் இப்பொழுது அண்ணாமலையிடம் சரியாக இல்லை. அண்ணாமலை அவர்களுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் போல் தெரிகிறது. ஏனென்று கேட்டால் அவர் கோடி கோடியாக சம்பாதித்தது எங்கள் தலைமைக்கு தெரிந்துவிட்டது. ஆகவே தலைமை அவருடைய பதவியை மாற்றுவதற்கான முடிவெடுத்திருக்கிற காரணத்தால் பதவியில் இருந்து தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். திமுகவை கடுமையாக எதிர்ப்பதைப் போல ஒரு நாடகத்தை நடித்தால்தான் தன்னுடைய எஜமானாக இருக்கிற மோடியிடம், தன்னுடைய எஜமானாக இருக்கிற அமித்ஷாவிடம் நல்ல பெயர் எடுத்தால்தான் நாம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நீடிக்க முடியும் என்பதற்காக அவர் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரி, அப்படி என்று சொன்னால் உங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறுகளை நீங்கள் வீசினாலும், எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சியின் மீது அவதூறுகளை வீசினாலும் பரவாயில்லை, திட்டினவர் இந்த நாட்டிலே தன்னை புகழ்ந்தவர்களுக்கு மட்டும் பதவி தந்து அழகு வார்த்தை இயக்கம் திமுக, தன்னை திட்டியவர்களையும் பதவியிலே அமர வைத்து அழகு வார்த்தை இயக்கம் திமுக. ஒன்றும் கிடையாது. விஜயபாஸ்கர், குட்கா விஜயபாஸ்கர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது என் தலைவர் கலைஞர் அவர்களை ஒரு திட்டு திட்டிய பிறகு அடுத்த நாளே அவருக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது. அதே போல திமுகவை விமர்சிப்பதனால், திமுக தலைவரை திட்டுவதால் ஒருவேளை அண்ணாமலைக்கு பதவி நீடிக்குமானால், இல்லை இன்னும் ஏதாவது பதவிகள் கிடைக்குமானால் அப்பொழுது கூட நாங்கள் வருத்தப்பட மாட்டோம். நம்மளை திட்டியதனால் அண்ணாமலைக்கு பதவி கிடைத்தது என்று எங்கள் தலைவர் அவர்கள் சந்தோஷப்படுவாரே தவிர உங்களை விமர்சிக்க மாட்டார். ஆனால் நீங்கள் நடக்கிற நடைப்பு, நீங்கள் செய்கிற செய்கை உங்களுக்கு சரியாக இருக்கிறதா? நீங்கள் ஒரு படித்த அரசியல்வாதியாக, ஒரு IPS அதிகாரியாக நீங்கள் இருந்ததற்கான எந்த ஒரு மூலக்கூறு ஆகுது இருக்கிறதா என்றால் இல்லை. அடிமுட்டால் கூட இப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு அரசியலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றுமில்லை, செருப்பு போட மாட்டேன் என்று சொன்ன பிறகு உங்கள் காலில் இருந்த ஷூவை கலட்டி உடனடியாக எல்லாரிடம் காட்டிவிட்டு, இனிமேல் செருப்பு போட மாட்டேன் சார், நான் போட மாட்டேன், நாளைக்கு வீட்டில் சந்திக்கலாம் வாங்க அப்படின்னு பத்திரிகை நிருபர்களை அழைக்கிறீர்கள். இந்த பத்திரிகை நிருபர்கள்லாம் வந்து நிற்கிறார். உள்ளே இருந்து நீங்கள் வருகிறீர்கள். உள்ளே இருந்து நீங்கள் வந்த பிறகு உடனடியாக பக்கத்தில் இருந்த ஒரு சாட்டை, அந்த சாட்டையை நீங்கள் எடுக்கிறீர்கள். சாட்டையை எடுத்துவிட்டு உடனடியாக ஒரு அடி அடிக்கிறீர்கள், ஒரு அடி முதுகிலே படுகிறது. பிறகு ஒரு அடி அடிக்கிறீர்கள், அந்த அடி எங்கே படுகிறது தெரியுமா? முதுகிலே படவில்லை, கழுத்திலே போய் சுத்துகிறது. இன்னொரு அடி அடிக்கிறீர்கள், அது அப்படியே உடலிலே படுகிறது. இன்னொரு அடி அடிக்கிறீர்கள், கழுத்திலே விடுகிறது. அப்புறம் இன்னொரு அடி அடிக்கிறீர்கள், உடம்பிலே படுகிறது. இப்படி 6 அடி அடித்த உடனே 7வது அடிக்க போக போது உங்கள் பக்கத்தில் இருந்த ஒரு கைத்தடி ஓடி வந்து உங்களை கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடித்துக் கொண்டு ஐயோ அண்ணா அடிக்காதீர்கள் என்கிறார். உடனே நீயும் சவுக்கை பக்கத்தில் இருப்பவனிடம் கொடுத்து விட்டு நான் 6 அடி அடிச்சிருக்கேங்க. எதுக்குப்பா 6 அடி அடிச்சேன்னா ஒண்ணுமில்ல, ஆறுபடை வீடு முருகன் இருக்கிறார் அல்லவா, அந்த முருகனுக்கு விரதம் இருக்கிற காரணத்தால் 6 அடி அடித்தேன், ஆறுபடை வீடுகளுடைய நினைவாக அடித்தேன் என்கிறீர்கள். திருப்பரங்குன்றம், அதே போல திருச்செந்தூரில் இருக்கிற முருகன், பழனியிலே இருக்கிற முருகன், அதே போல சுவாமி மலையிலே இருக்கிற முருகன், அதே போல திருத்தணியிலே இருக்கிற முருகன், அதே போல பழமுதிர்ச்சோலையில் இருக்கிற முருகன் என்று ஆறுபடை வீடுகளிலே இருக்கிற முருகனை பெயரை சொல்லி 6 அடி அடித்தீர்கள் என்று சொன்னபோது யார் சிரித்தார்களோ சிரிக்கவில்லையோ எனக்கு தெரியாது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்கிற அந்த தமிழ் கடவுள் முருகன் ஆறுபடை வீடுகளிலே இருந்து உன்னை பார்த்து கண்டிப்பாக சிரித்திருப்பார். எதற்கு சிரித்திருப்பார் தெரியுமா? உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரனை நான் பார்த்ததே கிடையாது. விரதம் இருக்க வேண்டும் என்றால் விரதம் இருந்து கொள்ளலாம், அதற்காக நான் விரதம் இருக்க போகிறேன். எதற்கு விரதம் இருக்க போகிறாய்? உனக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று உன் அமித்ஷாவிடம் மோடியிடம் கேட்கிறேன், அதற்கு எனக்கு கிடைக்க வேண்டும், அதற்காக நான் விரதம் இருக்கிறேன் என்று நீ சொல்லி இருந்தால் நாங்கள் உன்னை பாராட்டியிருப்போம். சரி, ஒருவேளை நீ எதற்கு விரதம் இருக்கிறாய்? லண்டனுக்கு போன படிப்பிலே பாஸ் ஆகிவிட வேண்டும், ஃபெயில் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக ஆறுபடை வீடு முருகனிடம் வேண்டியிருப்பாய், பாஸ் செய்திருப்பாய். அதனால் அந்த விரதத்தை நிறைவேற்றி அந்த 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 கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உண்ணாவிரதம் இருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டு விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை வந்து கலைப்பதற்காக நான் உண்ணாவிரதம், நான் விரதம் இருக்கிறேன் என்று சொல்கிறாயே, உன்னை போல பைத்தியக்காரன் உலகத்தில் உண்டா? உன்னை போல பைத்தியம் எவனாவது நாட்டில் உண்டா? நான் கேட்கிறேன், எனக்கு கடவுள் உண்டா இல்லையா என்பது முக்கியமில்லை. உண்டென்பார் சில பேர், இல்லை என்பார் சில பேர். அந்த கவலை எனக்கில்லை என்று சொன்னான் எங்கள் பாவேந்தன். அதனால் சிலருக்கு கடவுள் உண்டு, சிலருக்கு இல்லை. எனக்கு உண்டா இல்லையா என்பது முக்கியமல்ல. அந்த கடவுள் சிரிக்க மாட்டானா? அந்த கடவுள் உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிற தமிழ் கடவுள் முருகன் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டாரா? ஏனென்று கேட்டால், தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்த பொழுது அத்தனை முதலமைச்சர்களும் சாதிக்க முடியாத சாதனையாக தமிழ்நாட்டில் இருக்கிற 2000த்திற்கு மேற்பட்ட கோயில்களை கும்பாபிஷேகம் நடத்திய முதல்வர் தளபதி ஸ்டாலின், கும்பாபிஷேகம் நடத்திய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. நீ சொன்ன கோரிக்கையை முருகன் கேட்கிறார் என்றால் நாங்கள் சொன்ன கோரிக்கையை முருகன் கேட்க மாட்டாரா? முருகன் அப்பொழுது யார் பக்கம் நிற்பார்? நல்லவன் பக்கம்தான் தமிழ் கடவுள் முருகனே இருப்பானே தவிர உங்களைப் போல் அநீதி, அக்கிரமம், அராஜகம் செய்கிறவர்களுக்கு மத்தியிலே முருகன் உறுதியாக இருக்க மாட்டார். சரி, நீங்கள் இருக்கிறீர்களே, நான் கேட்கிறேன், எதற்காக நீங்கள் இருந்திருக்க வேண்டும்? இதோ பாருங்கள், குஜராத்திலே ஒரு சம்பவம் நடந்தது, பில்கிஸ் பானு வழக்கு நடந்தது. அந்த வழக்கிலே அந்த பெண் எப்படி துன்பப்படுத்தப்பட்டார், துயரப்படுத்தப்பட்டார் உங்களுக்கு நன்றாக தெரியும். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் ஓடு அவர் இருக்கிற பொழுது தன்னுடைய 4 வயது குழந்தையை கொலை செய்துவிட்டு, அவர்களுடைய உறவினர்கள் 11 பேரை கொலை செய்துவிட்டு போன அந்த கொலைகார கூட்டத்தை எதிர்த்த அந்த பெண்மணி வழக்கு தொடுத்தாரே. வழக்கு தொடுத்த பிறகு நீதிமன்றம் சொன்னது என்ன சொன்னது? குஜராத் நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்கிறேன் என்று சொன்னபோது, அப்பொழுது நீ அந்த சவுக்கை எடுத்து உன்னை அடித்துக் கொண்டிருந்தாயானால் உன்னை பாராட்டி இருக்கலாம். இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் போன பிறகு வழக்குக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்தது தவறு, உடனடியாக அவர்கள் சரணடைய வேண்டும் என்று வழக்கு நடத்தப்பட்ட பிறகு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களே நீதிமன்றத்தால், அப்பொழுது நீ இந்த சவுக்கெடுத்து உன்னை அடித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் பில்கிஸ் பானு பாரத பெண் அல்லவா? உன் பாரத தாய்க்கு இப்படி ஒரு கொடுமை ஏற்பட்டு விட்டது என்பதற்காக அந்த சவுக்கை எடுத்து அடித்துக் கொண்டிருந்தால் உன்னை நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். சரி, அப்படியேவா மணிப்பூர் பத்தி எரிகிறதே, மணிப்பூரே இருக்கிறதே, அந்த மணிப்பூர்ல இருக்கிற மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா? அந்த மாதர்தம் இழிவு செய்யும் மடமதனை கொளுத்துவோம் என்று பேசிய தமிழ்நாட்டில் பிறந்த நீ ஒரு தமிழனா? நீ ஒரு தமிழனாக இருப்பாயானால் 2 பெண்கள் மணிப்பூரிலே அம்மனப்படுத்தப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு ஒரு ஊர்வலமாக அவர்களை அழைத்துக் கொண்டு வந்த காட்டு மிராண்டித்தனத்தை பார்த்த பிறகு நீ கொதித்திருக்க வேண்டாமா? 2 பெண் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறாளே, என் தாயும் பெண் தான், என் தாரமும் பெண் தான், நான் பெற்றெடுத்த பிள்ளையும் பெண் தான். அந்த பெண்ணிடத்தை சார்ந்த 2 பெண் நிர்வாணமாக வந்து விட்டார்கள். இது அசிங்கம், அவமானம். அதற்காக சவுக்கெடுத்து நான் அடித்துக் கொள்கிறேன் என்று அந்த சவுக்கை எடுத்து 6 அடி அல்ல 60 அடி அடித்திருந்தால் இந்த அண்ணாமலையை பாராட்டியிருப்போம். சரி, அப்படியேவா நம்மளுடைய கொங்கு மண்டலம் தான். கொங்கு மண்டலத்திலே இருக்கிறதே பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலே பாலியல் கொடுமையிலே எத்தனை பெண்கள் சீரழிக்கப்பட்டார்கள். சீரழிக்கப்பட்டது மட்டுமல்ல, அண்ணா என்னை விட்டுறனா, என்னை விட்டுறனா என்று சொன்ன அந்த குரல் நம்மளுடைய செவிகளிலே ஒலித்த பொழுது செவியிலே தீ மூட்டையதை போல நம்மளுடைய உணர்வுகள் இருந்ததே. அப்பொழுது அந்த சவுக்கெடுத்துக் கொண்டு இதோ பாருங்கள், பாலியல் கொடுமை பொள்ளாச்சி நடைபெற்று விட்டது, அதற்காக நான் சவுக்கிலே அடித்துக் கொள்கிறேன் என்று சவுக்கிலே நீ அடித்துக் கொண்டிருந்தால் உன்னை பாராட்டி இருப்போம். சரி, அது மட்டுமல்ல, இதோ கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலிலே ஒரு பெண் போலீஸ், அந்த பெண் போலீசுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டான் என்று சொல்லி உன்னுடைய கட்சியை சார்ந்த விஜயகுமார் கைது செய்யப்பட்டார் அல்லவா? கைது செய்யப்பட்ட பிறகு அந்த பெண் காவலருக்கு இப்பொழுது ஒரு சம்பவம் நடந்து விட்டதே, அதற்காக நான் வெட்கி தலைகுனிகிறேன் என்று சொல்லி சவுக்கை எடுத்து உன்னை நீ அடித்துக் கொண்டிருந்தால் உன்னை பாராட்டி இருப்பேன். அது மட்டுமல்ல, பழனிக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு கிராமத்திலே காலை உணவு திட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற கலைச்செல்வி என்ற ஒரு பெண் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது காலை உணவு திட்டத்தை நான் உடனடியாக ஆய்வு செய்கிறேன் என்று சொல்லி போய் ஆய்வு செய்தானே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மகுடேஸ்வரன். மகுடேஸ்வரன் அங்கே போய் அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தானே, அந்த பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட பொழுது அவன் கைது செய்யப்பட்டு வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டான் என்று கேள்விப்பட்ட பொழுது அந்த சவுக்கை எடுத்து உன்னை அடித்துக் கொண்டிருந்தால் நீ ஆண்மையாளன் என்று உன்னை நான் பாராட்டி இருப்பேன். அப்படியே வா திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்திலே இருக்கின்ற பாரதி என்கிற ஒருவன், பாரதி என்பவன் யார்? அந்த கட்சியினுடைய பிசி அமைப்பினுடைய அமைப்பாளர் பாரதி. அவன் தன்னுடைய பெண் பிள்ளையை, 10 வயது பிள்ளையை பாலியல் கொடுமை செய்யப்பட்டான் என்று சொல்லி வழக்கு பதியப்பட்டு அவனுக்கு சிறையில் அனுப்பப்பட்டார்கள் அல்லவா? ஐயோ, பெத்த பிள்ளையை இப்படி பண்ணிய பாவி இந்த என் கட்சியில இருந்திருக்கிறானே, அதற்காக வெட்கப்படுகிறேன் என்று சவுக்கை எடுத்து உன்னை 5 அடி அல்ல 50 அடி அடித்திருந்தால் இந்த அண்ணாமலையை பாராட்டி இருப்பேன். அது மட்டுமல்ல, நீ இருக்கிற கோவையிலே இருக்கிற ESI இருக்கிற துப்புரவு பணியாளர் பெண், அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தானே உன்னுடைய கட்சியை சார்ந்த SC பிரிவை சார்ந்த ஜோதி, அந்த ஜோதி என்பவன் கைது செய்யப்பட்ட பொழுது ஐயோ, ஒரு துப்புரவு பணியாளருக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்துவிட்டதே என்று நீ வருத்தப்பட்டு சவுக்கை எடுத்து உன்னை அடித்துக் கொண்டிருந்தால் இந்த அண்ணாமலையை பாராட்டி இருப்பேன். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு அமைதியாக நடைபெறுகிற ஒரு ஆட்சி நடைபெறுகிற மாநிலத்தில் ஒரு சிறிய சம்பவத்தை வைத்துக் கொண்டு நீ சவுக்கடித்துக் கொண்டு நான் அடித்துக் கொள்கிறேன், என்னை நானே அடித்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறாய் என்றாய் அண்ணாமலை. உனக்கு நான் சொல்கிறேன், உனக்கு வரலாறு தெரியாது. எவனெல்லாம் திமுக அழிய வேண்டும் என்று நினைத்தானோ அவனெல்லாம் அழிந்து போயிருக்கிறான். எவனெல்லாம் திமுக ஆட்சி களைய வேண்டும் என்று நினைத்தானோ அவனெல்லாம் கலைந்து போயிருக்கிறான். இதோ நான் திமுக ஆட்சி களைகிற வரை செருப்பு போட மாட்டேன் என்று சபதம் எடுத்திருக்கிற அண்ணாமலைக்கு சொல்கிறேன், வரலாறை கொஞ்சம் புரட்டிப்பார். எங்கள் வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வைக்கத்திலே பெரியாருக்கு மணிமண்டபம், வைகோ வைக்கத்திலே பெரியார் அவர்களுக்கு சிலை, அந்த நூற்றாண்டு விழாவை எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர், எங்கள் திராவிட மாடல் ஆட்சி நாயகன், எங்கள் தலைவர் தளபதி அவர்களும், கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும், திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்களும் ஒன்றாக இணைந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கொண்டாடி அது வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. அந்த வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழாவை நீ கொஞ்சம் எடுத்து படிப்பையானால், அந்த போராட்டத்தை படிப்பாயானால், எங்கள் தொண்டு செய்து வலுத்த பலம் தூய தாடி மார்பில் உளும் மண்டை சுரபு உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பேசப்பட்ட எங்கள் தந்தை பெரியார் அந்த வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அவர் போகிறார். கலந்து கொள்வதற்கு போகிற பொழுது உடனடியாக அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு இந்த பெரியார் இருந்தால்தானே இந்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்பார். இந்த பெரியார் உயிரோடு இருக்கக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாது என்பதற்காக, பெரியார் சாவ வேண்டும் என்பதற்காக திருவாங்கூர் மகாராஜா என்ன செய்தார் தெரியுமா? ஒரு யாகம் நடத்தினார். யாகம் நடத்தி பெரியார் சாக வேண்டும் என்பதற்காக யாகம் நடத்தினார். இதை கேள்விப்பட்ட பெரியார் கக்க கக்க என்று சிரித்தார். சிரித்தவிட்டு சொன்னார், உயிரோடு இருப்பவனை கொலை செய்வதற்கு ஒரு யாகம் நடத்துகிறார். யாகம் நடத்தி அந்த கடவுள் என்று என்னை கொலை செய்வாரானால், என்னை சாகடிப்பாரானால் கடவுளும் கொலைகாரனாக மாறிவிடுவானே, இது கூட தெரியாதா என்று கக்க கக்க என்று சிரித்தார். சிரித்த பிறகு சில நாள் கழித்த பிறகு இரவிலே வேட்டி சத்தம் கேட்கிறது. வேட்டி சத்தம் கேட்ட பொழுது அந்த தொண்டு செய்த வலுத்த பலம் புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தவர் திடுக்கிட்டு சிறை கம்பிகளுக்கு பக்கத்தில் வந்து நின்று அங்கே வருகிற போலீஸ்காரர்களை பார்த்து கேட்டார், என்ன வேட்டி சத்தம் கேட்கிறது என்று கேட்டார். அப்பொழுது சொன்னார், எங்கள் மகாராஜா இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் பெரியார் நினைத்தார், என்னை சாக வேண்டும் என்று சொல்லி யாகம் நடத்தியவன் அவன், ஆனால் அவன் செத்து போய்விட்டானே என்று பெரியார் வருத்தப்பட்டதை போலதான் நான் வருத்தப்படுகிறேன். திமுக என்ற ஆட்சியை அகற்றாமல் விடமாட்டேன் என்று நான் விரதம் இருக்கிறேன் என்று சொல்கிற அண்ணாமலை, உங்கள் ஒன்றிய அரசு யாருடைய தயவில் இருக்கிறது தெரியுமா? உங்கள் தயவில் இல்லை. உங்கள் ஒன்றிய அரசு உங்கள் தயவில் இல்லை. ஒரு தயவு யார்? நிதிஷ்குமார். இன்னொருவர் யார்? சந்திரபாபு நாயுடு. எங்கள் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், நான் விரதம் இருக்கிறேன் என்று சொல்கிறாயே, எங்கள் ஆட்சி ஸ்ட்ராங்கான ஆட்சி தான். இந்த ஸ்ட்ராங்கான ஆட்சியை எவனாலும் எதுவும் செய்ய முடியாது. நீ இருக்கிற உண்ணாவிரதம் எங்கள் ஆட்சிக்கு ஆபத்து வருவதற்கு பதிலாக உன்னுடைய ஆட்சிக்கே ஆபத்து வந்துவிடப் போகிறது. அண்ணாமலையினுடைய கோமாளித்தனத்தை பார்த்த பிறகு சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் இனிமேல் இந்த ஆட்சி வேண்டாம் என்று கையெடுத்து கும்பிட்டால் அடுத்த நிமிடத்தில் ஒன்றிய அரசுக்கு ஆபத்து, அதை மறந்துவிடாதே என்று சொல்லி ஒரு அண்ணாமலை அல்ல, ஓர் ஆயிரம் அண்ணாமலை அல்ல, 1 லட்சம் அண்ணாமலை அல்ல, 1 கோடி அண்ணாமலை அல்ல, எத்தனை கோடி அண்ணாமலைகள் வந்தாலும் அந்த அண்ணாமலைகளை தடுத்து நிற்பதற்கு இதோ என் தலைவன் சொன்னான் அல்லவா, அண்ணாவின் படை இருக்கிறது, கலைஞரின் படை இருக்கிறது, நாங்கள் இந்த ஆட்சியை காப்பாற்றுவோம். மீண்டும் எங்கள் தலைவன் தளபதி ஸ்டாலினை 7வது முறையாக திமுக ஆட்சி அமைத்தது, 2வது முறையாக தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் என்ற தங்கமகுடத்தை பெற்றான் என்ற வரலாறு படைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.